கார்த்திகை தீபம் சரியில்லை, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராஜா அங்கே கார்த்தி வரட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்ததுக்கப்புறமா எதுக்கு மாப்பிள்ளை எனக்கு இந்த கோயிலுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க. என் ஒய்ஃப் தீபா கோயிலுக்கு வரதா வந்தாங்க, அவங்கள காணாண்டா, அதான் தேடிட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. ரம்யா கார்த்திகிட்டயே ஃபோன் பண்ணி தீபாவை கடத்துறேன்னு சொன்னதுனால தான் சரி அநேகமாக கோயிலில் வச்சு தான் கடத்திருப்பா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் இப்போ ராஜாவையும் கூப்பிட்டு வந்து கார்த்தி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி வா மாப்பிள்ளை உள்ள போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு ராஜா கார்த்தி ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள போறாங்க. என்ன மாப்பிள்ளை இது, கோயிலை சுற்றியும் தேடிட்டுமே சிஸ்டர் எங்கேயுமே காணுமேங்கிறாங்க. அதான்டா தெரியல, சரி ஃபோன் பண்ணி பாரு மாப்பிள்ளங்கிறாங்க. இல்லைடா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்கிறாங்க. அப்படியா, சரி வந்ததே வந்துட்டோம், வா அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போலாங்கிறாங்க. நான் வரலைங்கிறாங்க கார்த்தி. ஏன் மாப்பிள்ளை இப்படி சொல்றேன்னு கேட்குறாங்க ராஜா. ஆமாண்டா, அம்மனுக்கு சாத்தின புடவையை தான் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த புடவையை வாங்கிட்டு வந்த எங்கள் அம்மாவும் இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ தீபாவையும் காணோம். தீபா எங்கே போனாங்கன்னே தெரியல, யாராவது கடத்தினாங்களானுங்கிறதும் தெரியல. எனக்கு அது தெரியற வரைக்கும் நான் இந்த அம்மனை கும்பிட்றதா இல்லை. எங்கள் அம்மா குணமாகி நல்லபடியாக எங்கள் அம்மா எனக்கு கிடைக்கணும், காணாது போன தீபாவும் வீட்டுக்கு வரணும்டா, அப்போ தான் நான் குடும்பத்தோடு வந்து இந்த அம்மனை கும்பிடுவேங்கிறாங்க கார்த்தி. சரி இரு மாப்பிள்ளை, உனக்காக நான் போய் வேண்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு, அம்மா தாயே எதுக்காக மாப்பிள்ளை குடும்பத்தை இப்படி சோதிக்கிற, அம்மா நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வரணும், காணாத போன சிஸ்டரும் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜா வேண்டி முடிச்சதும் கோயில் மணி அடிக்குது. சரி வா மாப்பிள்ளை போலாம் அப்படின்னு ராஜா கார்த்தி ரெண்டு பேரும் வெளியில வராங்க. இந்த கோயில் பிரகாரத்தில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட யாருக்கிட்டையாலும் விசாரிச்சு பார்த்தா ஏதாவது தகவல் கிடைக்கலாம்ல, வா விசாரிச்சு பார்க்கலான்னு ராஜா கூப்பிடுறாங்க.
மாப்பிள்ளை
சரிங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி தீபா ஃபோட்டோவை கேட்டு அங்கே ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க நான் பார்க்கலைங்கிறாங்க. இன்னொரு அம்மா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஆ பார்த்தனே, இன்னொரு பொண்ணு இதே ஃபோட்டோவை காட்டி தான் எங்ககிட்ட விசாரிச்சதுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இவங்களை பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஒரு பெண் சாமியார் வந்து கூட்டிகிட்டு போனதை நான் பார்த்தேங்கிறாங்க. பெண் சாமியார்னா அவங்க எந்த மாதிரி இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. நான் அவங்க முகத்தை பார்க்கல, பின்னாடி தான் பார்த்தேன். இங்கே இருக்கிறவங்க வேற யாருக்கிட்டையாவது கேட்டு பாருங்க, தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க.
கரெக்டா
அந்த நேரம் பார்த்து ரம்யாவும் ஃபோன் பண்ணி தீபாவை பற்றின ஒரு தகவல் கிடைச்சது, யாரோ ஒரு பெண் சாமியார் அவளை அழைச்சிட்டு போனதா எனக்கு தகவல் கிடைச்சதுங்கிறாங்க. ஆனந்த் அருண் அவங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கிறதா சொன்னாங்களே, ஏன் ஏதாவது சீரியஸான பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி
மறைக்காம சொல்லுங்க, தீபா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவளுக்கு ஒன்றுனா நான் எப்படி சும்மா இருக்க முடியும், நானும் தேடுவோம் நல்லா சொல்லணும்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரியா ஃபோன் பண்ணி அவங்கள கடத்த போறதா சொன்னாங்க, அதனால தான் எல்லாரும் தேடுறோங்கிறாங்க கார்த்தி. இது ரியா கடத்த போறதா சொன்னாலா, அவ போலீஸ்கிட்டையும் மாட்டாத எல்லாத்துக்கும் ட்ரிபிள் கொடுக்குறாளா?
எனக்கு
இப்பதான் புரியுது கார்த்தி, அந்த ரியா தான் பெண் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு தீபாவை கடத்திருப்பா. தீபாவும் அவ யாருன்னு தெரியாம அவ கூட போயிட்டா போல இருக்கு. ஆண்டிக்கு இப்படி ஆனதுல இருந்தே தீபா மனசால பாதிக்கப்பட்டிருக்கா, அதனாலதான் அது ரியான்னு தெரியாம அந்த ரியா கூட போயிட்டா போல இருக்குங்கிறாங்க ரம்யா. கோயில இருக்கிறவங்களும் பெண் சாமியார் தான் கூட்டிட்டு போனதா சொல்றாங்க, நீங்களும் தீபாவை தேடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க கார்த்தி.
இன்னைக்கு
பொழுதுக்குள்ளேயே எப்படியும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம், நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்கிறாங்க கார்த்தி. சரி கார்த்தி, நீங்களும் பாருங்க நானும் பாக்குறேங்கிறாங்க. ஐயோ என்னது, கார்த்தியும் சேர்ந்து தீபாவை தேடுறாங்களே, ச்சே இந்த ரியா வேற வந்து நம்மளுக்கு இடையில குறைச்சல் கொடுக்குறா. கார்த்தி கண்டுபிடிக்கிற முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சிடணும். எப்படியாவது அந்த போலி பரிகாரத்தை பண்ண வச்சு தீபாவை அந்த டீப்பாய்க்குள்ள உட்கார வச்சு ஆற்றுல அடிக்க அடிச்சு போக வச்சிடணும். தீபா இறந்தது வெளியே தெரிய வந்தாலும் ஈஸியாக அந்த ரியாவை மாட்டி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க ரம்யா.
எப்படியாவது
எப்படியாவது இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த ரியா எங்க இருப்பா கண்டுபிடிக்கணும். ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் கான்டாக்ட் இருக்கும். அபிராமி ஆண்டியை சுட்டு போட்டு இவ்வளவு நாளாக தலைமறைவா இருக்கான்னா அவளுக்கு யாரோ நெருக்கமானவங்க பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த நெருக்கமானவங்க யாரா இருக்கும்? ஏன் ஐஸ்வர்யாவா இருக்கக்கூடாது? ஐஸ்வர்யாவை வச்சு தான் ரியாவை பிடிக்கணும், அதை முதல்ல செய்வோம்னு நினைச்சிட்டு ரம்யா அங்கிருந்து போறாங்க. ஆனந்தும் அருணும் ஒரு ரவுடிங்க இருக்கிற பக்கம் போறாங்க. ஆனந்த், நீ சொன்ன ஆளுங்க இவங்க தானாங்கிறாங்க. ஆமாண்டா, இதுல அப்படியே கில்லி மாதிரி இருப்பாங்க.
காரி
வாடா போய் பேசி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. போனது என்ன வேற எந்த வேலையும் இல்லையா, என்ன எல்லாம் கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கிறீங்கிறாங்க. ஆமாம் வேலை இல்லாமல் தான் இருக்கோம். சரி ஏதாவது வேலை இருந்தால் குடும்பச்சா நாங்கள் பார்த்துக்குறோம், உன்னால எனக்கு ஒரு காரியமாகணும் அப்படிங்கிறாங்க.
கஜாங்கிறாங்க.
சொல்லு தலைவா செஞ்சிடலாங்கிறாங்க.
என்
தம்பி கார்த்தியோட பொண்டாட்டியை ரியான்னு ஒரு பொண்ணு கடத்திருப்பாளோன்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. நீ தான் யார் கடத்திருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும், அதுக்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கோங்கிறாங்க. அது ரொம்ப ஈஸி தலைவா, இப்போவே கண்டுபிடிச்சு சொல்லிடுறாரு அப்படிங்கிறாங்க.
டேய்
போய் நாக்கு முக்கான்னு கூட்டிட்டு வாடாங்கிறாங்க. என்னடா பேரே நாக்கு முக்கான்னு பேரெல்லாம் இப்படி இருக்குங்கிறாங்க அருண். டேய் சும்மா இருடா, வந்தது வந்துட்டோம் பார்த்துட்டு போலாங்கிறாங்க ஆனந்த். என்ன தம்பி ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி இருக்குங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை கஜாங்கிறாங்க. சரி அந்த ரியாங்கிற பொண்ணு மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னீங்க, போட்டோ இருந்தா கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க கஜா.
அவங்கள
போட்டோவை காட்டுனதும் அட இந்த பொண்ணு தான் ரியாவா, ஆனால் பொம்மை நாட்டிங்களை தனியாவெல்லாம் கடத்த முடியாது, கூட ஏதாவது ரெண்டு மூணு ஆளுங்க இருக்கணும், கூட வண்டியும் வேணும், கடத்தறதுக்கு பழக்கப்பட்ட ஆளுங்களும் கூட வேணும். நம்ம ஏரியா பசங்க இந்த மாதிரி வேலைங்களெல்லாம் பார்ப்பாங்க.
அந்த
நாக்குமுக்கங்கிற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அண்ணே நாக்குமுக்க வந்துட்டாங்கிறாங்க. இவன் தான் நாக்குமுக்க, இவனை வச்சு தான் உங்க தம்பியோட ஒய்ஃபை நம்ம கண்டுபிடிக்க போறோங்கிறாங்க. எப்படின்னு கேட்குறாங்க ஆனந்த். டேய் நாக்குமுக்க, இவங்க வீட்டு பொண்ணை ஒன்றை காணா, நீ எப்படியோ உன் நாக்கால நீ கண்டுபிடி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த தட்டுல சரக்கு ஊத்துடா அப்படிங்கிறாங்க. சரக்கு ஊத்துறாங்க. அந்த நாக்கால உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போங்க அவரா ரெண்டு ஒரு வளம் சொல்றாரு. அதுக்கு முன்னாடியே ஆனந்த் பார்த்துட்டு என்ன கஜா நாங்க உன்னைய நம்பி வந்தா நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாங்க போறோம்டா அப்படிங்கிறாங்க. ஐயோ நில்லு மச்சாங்கிறாங்க.
நாக்கு
முக்கிய என்ன சாதாரண ஆள் நினைச்சீங்களா, அந்த திருட்டு கேஸு கொலை கேஸு கொள்ளை கேஸ்க்கெல்லாம் கரெக்டா சொல்லுவான்.
குறி சொல்றதெல்லாம்
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சில அதிகாரிகள்லாம் அவங்ககிட்ட வந்து ரகசியமா குறிக்கிட்டு போவாங்க.
டேய்
நாக்குமுக்கா இவங்க வீட்டுல ஒரு பொண்ணை காணா கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுடாங்கிறாங்க. அந்த நாக்குமுக்க சாமி சாமிங்கிறப்பல அதுக்கு அடுத்தது சாமியார் சாமியாருங்கிறாங்க. எது சாமியார் வேஷத்துல யாராவது கடத்திட்டாங்களாடா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த நாக்குமுக்கம் போயிடுறாரு.
உங்க
வீட்டு பொண்ணை ஏதோ ஒரு சாமியார் வேஷத்துல கடத்திட்டு தான் அவன் சொல்லிட்டு போறாங்கிறாங்க. என்ன கஜா இது, நாங்க உன்னையும் நம்பி வந்தா நீ எங்களை அசிங்கப்படுத்துறியான்னு கேக்குறாங்க. ஆனது அவன் குறி சொல்றதுல எப்பவுமே கரெக்டா இருப்பான்.
தலை ஏ
ஏசி ரூம்ல சாமியார் எவனாவது வாக்கு சொன்னாங்கன்னா லட்சக்கணக்கில் அள்ளி கொடுப்பீங்க, ஆனா நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு கஜா சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா ரம்யா ஃபோன் பண்ணிடுறாங்க. சொல்லு ரம்யாங்கிறாங்க. இல்ல தீபா கிடைச்சிட்டாலாங்கிறாங்க. இன்னும் இல்லைங்கிறாங்க. அந்த ரியா தான் பெண் சாமியார் வேஷம் போட்டு தீபாவா கடத்திருக்கான்னு சொல்றாங்க ரம்யா. கோயிலில் விசாரிச்சு பார்க்கும்போது அது பெண் சாமியார்னு சொன்னாங்க. இப்போ கார்த்தியும் விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ரியாவா தான் இருக்கும்னு கெஸ் பண்ண முடியுதுங்கிறாங்க ரம்யா. அவ தான் தீபாவை தூக்கிடுவேன்னு சவால் விட்டுருக்கா. இப்போ ரியாவை பிடிச்சா தீபாவையும் காப்பாத்திடலாங்கிறாங்க. நானும் இப்போ ரியாவை தான் தேடிட்டு இருக்கிறேன் ஆனந்துங்கிறாங்க. சரி அவளை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சா எனக்கும் சொல்லு அப்படிங்கிறாங்க ஆனந்து. சரிங்கிறாங்க ரம்யா. ஏய் ரம்யா என்னடா சொன்னாங்கன்னு அருண் கேட்குறாங்க. ஆமாடா இந்த நாக்குமுக்கம் சொல்றதும் ரம்யா சொல்றதும் ஒத்து போகுதுடாங்கிறாங்க. என்னடா சொல்ற, ரியா தான் சாமியார் வேஷம் போட்டு தீபாவை கடத்திருக்கணும்னு ரம்யா சொல்றா.
அந்த
அப்போ நாக்குமுக்கம் சொன்னது உண்மைதானங்கிறாங்க. ஆமாடா அந்த நாக்குமுக்கனுக்கு பவர் இருந்து சொல்றானா இல்லை வேற ஏதாவது செட் பண்ணி சொல்றானான்னு ஒன்றும் புரியலடாங்கிறாங்க. அந்த கஜாவுக்கு சரி கஜா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி பணத்தை ஒரு தொகையை கொடுத்துட்டு அருண் ஆனந்த் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ரியா ராஜேஸ்வரி வீட்டில் பொம்பளை சாமியார் வேஷம் போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆஹா இந்த பொம்பளை சாமியார் வேஷம் கூட நம்மளுக்கு அழகா செட் ஆயிருக்கு. இந்த வேஷத்துல வெளியில போனா கூட பர்டிகுலரா போலீஸால கூட என்னை கண்டே பிடிக்க முடியாது நிஜ சாமியார்னு சொல்லிட்டு என்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க ரியா.
போலீஸ் என்
காரியத்தை கச்சிதமா முடிக்கிறதுக்கு இந்த வேஷமே எனக்கு நல்லா செட் ஆகுது. திரும்பவும் நான் அபிராமி வீட்டுக்குள்ள மருமகளா போறதுக்கு இந்த வேஷத்தை வச்சு தான் சாதிக்க போறேன்னு நினைக்கிறாங்க ரியா. டேய் கார்த்தி ஏன்கிட்டயா நீ சவால் விடுற, நான் புத்திசாலிங்கிறத நிரூபிச்சு திரும்பவும் அதே வீட்டுக்குள்ள நான் மருமகளா வரப்போறேனா இல்லையான்னு பாருன்னு சொல்றாங்க ரியா.
ரியா சாமியார் வேஷம் போட்டு அவங்களே கண்ணாடிக்கு முன்னாடி நடிச்சு பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு அவங்களே கழட்டி பாதுகாப்பாக பத்திரமா கபோர்டில் வைக்கிறாங்க. ராஜேஸ்வரி வெளியில பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. யாரோ ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க. ஐஸ்வர்யா தான் வரேன்னு சொன்னா அவளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்ததும் யாரோ எவரோங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க ராஜேஸ்வரி. என்ன ஆண்டி அப்படி பார்க்குறீங்க, நான் தான் ரம்யா, என் கம்பெனியில தான் கார்த்தி வேலை செஞ்சாரு அப்படிங்கிறாங்க. ஓஹோ நீ தான் அது, நான் ஐஸ்வர்யாவை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதான் நீ வந்தது எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ராஜேஸ்வரி. ஆண்டி நான் ஐஸ்வர்யாவை தேடி தான் வீட்டுக்கு போயிருந்தேன், அவள் அங்கே இல்லைன்னு சொன்னாங்க. சரி அதான் அவங்க வந்திருப்பாளோன்னு நான் இங்கே வந்தேங்கிறாங்க.
ஐ
ஐஸ்வர்யா இங்கே வரதா தான் சொன்னா, எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவான்னு நினைக்கிறேன், சரி உள்ளவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரியா எட்டி பார்க்குறாங்க. ரம்யா நிற்கிறதா பார்த்துட்டு இவ எதுக்காக இங்கே வந்திருக்கா, ஒருவேளை நான் இங்கே பதுங்கி இருக்கிறது தெரிஞ்சுதான் வந்திருப்பாளா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆண்டி அந்த ரியாவை பற்றின தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. என்ன தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நீ நினைக்கிறேன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. என்ன ஆண்டி இவ்வளோ ஈஸியாக சாதாரணமாக கேட்குறீங்க, அபிராமி ஆண்டியை சுட்டுட்டு தலைமறைவா இருக்கா, இப்போ தீபாவையும் தூக்குவேன்னு சொல்லியிருக்காளே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க ரம்யா. நீ மட்டும் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் என் பொண்ணை அபிராமி குடும்பத்துக்கு கட்டி கொடுத்திருந்தாலும் அந்த அபிராமி குடும்பத்தை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. என்னை சம்மந்தின்னு கூட மதிக்காம என்னை ஜெயிலில் தூக்கி வச்சுட்டாங்க.
அந்த
கோவத்தில் தான் நான் அவளை போய் ஹாஸ்பிட்டலில் கூட போய் பார்க்கலைங்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு சம்மந்தி, உங்க டாட்டருக்காகவாவது நீங்க போய் பார்த்துட்டு வரலாமல்லன்னு சொல்றாங்க ரம்யா. போய் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் அவ ஒன்றும் அப்படி நடந்துக்கலையே, நீ அந்த பேச்சை விடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா ரியா இருக்கிற ரூமுக்கு நெடு நெடுன்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஏமா நீ எதுக்கு அந்த ரூமுக்கு போறேன்னு கேட்குறாங்க. ஏன் ஆண்டி நான் அந்த ரூமுக்கு போகக்கூடாதான்னு கேட்குறாங்க ரம்யா. இல்லை அது ஐசுவோட ரூமு, எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கும், அதனால தான் நான் சொன்னேங்கிறாங்க ராஜேஸ்வரி. ஆண்டி நான் அங்கே போய் ஒன்றும் பண்ண போறதில்ல, ரெஸ்ட் ரூமுக்கு தான் போறேங்கிறாங்க. ரம்யா உள்ளே வந்து பார்த்துட்டு என்ன ஐசு ரூம்னு சொன்னீங்க, இந்த மாதிரி எல்லாம் லேப்டாப் எல்லாம் போட்டது போட்டபடி இறஞ்சு கிடக்குதே ஆண்டின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவள் அப்படி தான் எதையுமே போட்டது போட்டபடி இப்படி தான் வச்சுட்டு போயிடுவாங்கிறாங்க.
நான்
அதான் எல்லாத்தையும் சரி பண்ணணுங்கிறாங்க. சரி ஆண்டி நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு போகிறாங்க.
ரியா
அங்கே எச்சரிக்கையாக போய் பாத்ரூமில் ஒரு ஓரமாக ஒளிஞ்சுக்கிறாங்க. அடியே உன்னைய கட்டையால் அடிச்சு நீ திருந்தல, திரும்பவும் என்னை தேடிட்டு வந்திருக்கேல, வா இப்போவும் நான் உனக்காக காத்திருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மாப்பு எடுத்து தலையால் அடிக்கிறதுக்கு ரெடியாக வச்சிருக்காங்க.
வாடி
ரம்யா ரெஸ்ட் ரூமுக்கு போகலான்னு கதவை திறக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த கரப்பாம்பூச்சி ஒன்று எடுத்து ராஜேஸ்வரி ரம்யா மேலே போட்டுறாங்க. ரம்யா அதை கண்டு பயந்து ஐயோ காக்ரோச் அப்படின்ட்டு இந்த பக்கம் ஓடி வராங்க. காக்ரோச்னா எனக்கு ரொம்ப அலர்ஜி ஆண்டிங்கிறாங்க.
ஆமாம்மா
ஆமாம்மா நிறைய கரப்பாம்பூச்சி இந்த வீட்டில் இருக்கு, மருந்து அடிச்சு கொல்லணுங்கிறாங்க ராஜேஸ்வரி. சரி அந்த வீட்டில் இல்லை போல இருக்கு, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டோம்னு நினச்சிட்டு ரம்யா அங்கேருந்து போகிறாங்கிறாங்க.
என்ன
ரம்யா நீ ரெஸ்ட் ரூம் போகலையாங்கிறாங்க. இல்லை ஆண்டி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ரம்யா போனதுக்கு அப்புறமா ராஜேஸ்வரி ரியாவை கூப்பிடுறாங்க. வா அவ போயிட்டாங்கிறாங்க. ஓ போயிட்டாளா அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க ரியா. நல்ல வேளை ரம்யா போயிட்டா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க ரியா. ஆமாம் உன் மேலே அவளுக்கு டவுட் வந்துருச்சு, அதனால தான் நீ இருக்கியா இல்லையான்னு பார்க்க வந்திருக்காங்கிறாங்க ராஜேஸ்வரி. என் மேலே டவுட் வரல, உங்கள் மேலே டவுட் வந்து தான் அவங்க இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்திருக்காங்கிறாங்க. எது என் மேலே எதுக்கு டவுட் வருது அவளுக்கு? கரப்பாம்பூச்சியை அவன் மேலே போட்டு உன்னை காப்பாற்றி விட்டனால அதுதான் நீ இதுவும் பேசுவே இதுக்கு மேலேயும் பேசுவேங்கிறாங்க ராஜேஸ்வரி. ஆமாம் இன்னைக்கு ரம்யா வந்துட்டு தப்பிச்சிட்ட, நாளைக்கு கார்த்தி அருண் ஆனந்த் மூணு பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா நீ எப்படி தப்பிப்பேன்னு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. அவங்க இங்கே வர்றப்ப நான் அவங்க வீட்டில் இருப்பேன்னு சொல்கிறாங்க ரியா.
ஆ நீ சரியான நெஞ்செழுத்துக்காரி தாண்டி, நீ எதுக்கும் பயப்படாம துணிச்சலா தான் இருக்க. கார்த்தி கார்ல போயிட்டு இருக்கும்போது மீனாட்சி ஃபோன் பண்ணி தீபாவை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதாங்கிறாங்க. இன்னும் தகவல் கிடைக்கலங்கிறாங்க. ரியாவை பத்தியாவது ஏதாவது தகவல் கிடைச்சதான்னு கேட்குறாங்க. அவங்கள பத்தியும் கிடைக்கலங்கிறாங்க. நல்ல தகவலா சொல்வீன்னு பார்த்தேன், எதுவும் கிடைக்கலையேங்கிறாங்க மீனாட்சி. அண்ணி பயப்படாதீங்க, தீபாவை எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன், தீபாவோட தான் வீட்டுக்கு வருவேங்கிறாங்க கார்த்தி. அந்த ரியாவையும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எமர்ஜென்சின்னா உடனே இங்க நீங்க கால் பண்ணுங்க, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்றாங்க. ஆளுக்கு ஒரு திசையில எல்லாரும் தேடிட்டு இருக்கிறாங்க. ரியா சாமியார் வேஷத்துல இப்ப கோயில தான் உட்காந்துருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.